உங்கள் dp crazy show மாடல் என்கிட்ட திருப்பதி ஸ்ட்ரீட் ஃபுட்டு, பப்படி சாட்டு, அப்புறம் வந்து காளான், நம்ம ஊரில் எப்படி காளான் அந்த மாதிரி அங்கே வெஜ்ஜு கேபேஜ் ஃப்ரை சாப்பிடுவாங்க நிறைய பேர் சாயந்தரத்தில். அப்புறம் வந்து அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க, டேஸ்ட்டெல்லாம் காரமாக தூக்கலாக. ஸோ இது வந்து எல்லாம் எங்கேன்னு எங்கள் வீட்டு பக்கம் கிடையாது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கூட நிறைய இடத்துல இந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ வரும்போது என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. எல்லாமே காரமாக இருக்கும். பெப்பர் சாட்டு, மஷ்ரூம் சாட்டு, அப்புறம் பேல்பூரி சாட்டு, மிக்சர் சாட்டுன்னு. ஆனால் அங்கே ஊர் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைலில் இருக்கும். சும்மா வச்சா பொல பொல பொலன்னு கண்ணீர் வரும். அது மாதிரி கண்ணீர் வர மாதிரி விரும்பி சாப்பிட்றவங்க இந்த பக்கம் வரும்போது நல்ல ஒரு என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த சாட் ஐட்டம்ஸை சாப்பிட்டு இந்த பப்படு ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக நைஸாக இருக்குது. ஸோ சாப்பிட சாப்பிட அவ்வளோ தண்ணீராக வரும். பாருங்கள், உள்ள மேலே தயிர், கார்ன்ஃப்ளேக்ஸ் எல்லாம் போடுவோம். ஸோ dp crazy like.